நெல் அறுவடை ஏன் செய்யவில்லை? நெல் அறுவடை செய்யும்போது பயிர் முதிர்ச்சி அடைந்த பிறகுதான் அறுவடை செய்ய முடியும். இதுக்கு அண்ணாமலை இப்போ வந்து கேள்வி கேட்கிறார், ஏன் மழை வருந்தாலே முன்னையே நீங்கள் அறுத்தான்னா அது எப்படி அறுவடை செய்ய முடியும்? பச்சை பூவும் காயும் அறுவடை செய்ய முடியும் என்ற இதெல்லாம் தெரியாமல் இப்போ இந்த அரசு மீது தூற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர்கள் கருத்துக்களை வழங்குகின்றார்கள். ஆக இந்த அரசாங்கத்தை பொறுப்பேற்ற பிறகு இப்போ அங்கே நெல்லினுடைய விலையும் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அவர் குறுவை தொகுப்பு மூலமாக அவர்களுக்கு விவசாயிகளுக்கு உதவி செய்கிறது. அதே போல கடந்த ஆண்டு பயிர் காப்பீடு பொறுத்தவரையில் கடந்த ஆண்டு இதுவரையில் 4-5 ஆண்டுகளில் 5997 கோடி காப்பீட்டு தொகை விடுவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த விவசாய அந்த காப்பீட்டு தொகை மூலமாக 37 லட்சம் விவசாயிகள் பயனடைந்திருக்கிறார்கள். அதே போல இயற்கை இடர்பாடுகள், இது போன்ற மழை, வறட்சி இது போன்ற காலத்தால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு 4 ஆண்டு காலத்தில் பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து 1692 கோடி ரூபாய் அவர்களுக்கு விடுவிக்கப்பட்டு அந்த விவசாயிகளுடைய இழப்பீட்டுக்கு அவர்கள் தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. அதனால கிட்டத்தட்ட 20,84,000 விவசாயிகள் பயனடைந்திருக்கிறார்கள். இந்த செய்தியை இதெல்லாம் நான் இப்ப சொல்லுகின்றேன். ஏனென்றால் இது போன்ற இந்த இதுவரை இல்லாமல் விவசாயிகள் எந்தெந்த இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்கட்சிக்கெல்லாம் பார்த்தா என்னென்ன வேலை என்றால் என்னென்ன தினந்தோறும் ஊடகத்தில் செய்தி வர வேண்டும், ஊடகத்தில் செய்தி வர வேண்டும், செய்தி தர வேண்டும் என்ற வேலையும் செய்கிறார்கள். ஆக்கப்பூர்வமான வேலைகள் இன்னும் செய்யவில்லை. ஆக அவர் செய்யாதவர்கள் இதை செய்கிறார்கள். இந்த நெல் சம்பந்தமாக இந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் நெல்லை பாதுகாப்பான இடங்களில் கொண்டு செல்ல இதுவரையில் இப்போ காவேரி டெல்டா பகுதியில் இப்போ நெல் இப்போ அறுவடை இப்போ எல்லாம் அறுவடை செய்த நெல் அனைத்தும் இப்போது பாதுகாப்பான இடங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது.
இப்போ அவங்க அந்த நெல் கொள்முதல்ல போக்குவரத்துக்கு கொடுக்கப்பட்ட 309 கோடியில 160 கோடி வந்து ஊழல் பண்ணிட்டான்னு சொல்லி திரு அண்ணாமலை சொல்றாரு.
ஏன்னா
30 நாள்ல இருந்து 40 நாள் காலதாமதமா கொள்முதல்.
இப்ப செய்தி போடுவதற்கு நீங்க இருக்கீங்க, அவங்களுக்கு உங்களுடைய உங்களுக்கு பிரஸ் வேல்யூ வரணுக்காக செய்தி போடுறீங்க. இப்போ விடுவிக்கப்பட வந்து எந்த முறையாக இருந்தாலும் செய்யாதவர்கள் அந்த நடத்துகின்றார்கள். அப்போது நடத்துகின்ற முன்னாள் ராமசாமி அவர்கள் இவர் நம்முடைய இயற்கை விவசாயத்துக்கு எதிர்ப்பு கருத்து உள்ளவர். அதே போல் எதிர்ப்பு கருத்து உள்ளவர்கள் விவசாயம் செய்யாதவர்கள். நானே இப்போ ஆர்கானிக் விவசாயம் நானே செய்கிறேன். நானே 10 ஏக்கர் நான் வந்து விவசாயம் சர்டிஃபிகேட்டோடு நாங்கள் செய்கிறோம். ஆனால் இயற்கை விவசாயம் என்ற போரில் மாநாடு நடத்துகின்றார்கள். அனுமதி மறுக்க இப்போது இப்போ நெல் ஈரப்பதம், நெல் ஈரப்பதத்தை இப்போ ஒத்துக்கொள்ளவில்லை. அதை மறுத்துவிட்டு இப்போ இங்கே வந்து விவசாயிகள் மாநாடு நடத்துகின்றார்கள். ஆக இதுதான் ஒரு இரட்டை வேஷம். அதிமுக இப்போ எடப்பாடி அவர்கள் விவசாயிகின்றார்கள், நெல் அறுவடை ஏன் செய்யவில்லை? நெல் அறுவடை செய்யும்போது பயிர் முதிர்ச்சி அடைந்த பிறகுதான் அறுவடை செய்ய முடியும். இதுக்கு அண்ணாமலை இப்போ வந்து இப்போ கேள்வி கேட்கிறார், ஏன் மழை வருந்தாலே முன்னையே நீங்கள் அறுத்தான்னா அது எப்படி அறுவடை செய்ய முடியும்? பச்சை பூவும் காயும் அறுவடை செய்ய முடியும் என்ற இதெல்லாம் தெரியாமல் இப்போ இந்த அரசு மீது தூற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர்கள் கருத்துக்களை வழங்குகின்றார்கள். ஆக இந்த அரசாங்கத்தை பொறுப்பேற்ற பிறகு இப்போ அங்கே நெல்லினுடைய விலையும் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அவர் குறுவை தொகுப்பு மூலமாக அவர்களுக்கு விவசாயிகளுக்கு உதவி செய்கிறது. அதே போல கடந்த ஆண்டு பயிர் காப்பீடு பொறுத்தவரையில் கடந்த ஆண்டு இதுவரையில் 4-5 ஆண்டுகளில் 5,997 கோடி காப்பீட்டுத் தொகை விடுவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த விவசாய அந்த காப்பீட்டுத் தொகை மூலமாக 37 லட்சம் விவசாயிகள் பயனடைந்திருக்கிறார்கள். அதே போல இயற்கை இடர்பாடுகள், இது போன்ற மழை, வறட்சி இது போன்ற காலத்தால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு 4 ஆண்டு காலத்தில் பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து 1,692 கோடி ரூபாய் அவர்களுக்கு விடுவிக்கப்பட்டு அந்த விவசாயிகளுடைய இழப்பீட்டுக்கு அவர்கள் தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. அதனால கிட்டத்தட்ட 20,84,000 விவசாயிகள் பயனடைந்திருக்கிறார்கள். இந்த செய்தியை இதெல்லாம் நான் இப்ப சொல்லுகின்றேன். ஏனென்றால் இது போன்ற இந்த இதுவரை இல்லாமல் விவசாயிகள் எந்தெந்த இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்கட்சிக்கெல்லாம் பார்த்தா என்னென்ன வேலை என்றால் என்னென்ன தினந்தோறும் ஊடகத்தில் செய்தி வர வேண்டும், ஊடகத்தில் செய்தி வர வேண்டும், செய்தி தர வேண்டும் என்ற வேலையும் செய்கிறார்கள். ஆக்கப்பூர்வமான வேலைகள் இன்னும் செய்யவில்லை. ஆக அவர் செய்யாதவர்கள் இதை செய்கிறார்கள். இந்த நெல் சம்பந்தமாக இந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் நெல்லை பாதுகாப்பான இடங்களில் கொண்டு செல்லுகிறப்ப இதுவரையில் இப்போ காவேரி டெல்டா பகுதியில் இப்போ நெல் இப்போ அறுவடை இப்போ எல்லாம் அறுவடை செய்த நெல் அனைத்தும் இப்போது பாதுகாப்பான இடங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது.
இப்போ அவங்க அந்த நெல் கொள்முதல்ல போக்குவரத்துக்கு கொடுக்கப்பட்ட 309 கோடியில 160 கோடி வந்து ஊழல் பண்ணிட்டான்னு சொல்லி திரு அண்ணாமலை சொல்றாரு.
ஏன்னா
30 நாள்ல இருந்து 40 நாள் காலதாமதமா கொள்முதல்.
இப்ப செய்தி போடுவதற்கு நீங்க இருக்கீங்க, அவங்களுக்கு உங்களுடைய உங்களுக்கு பிரஸ் வேல்யூ வரும்காக செய்தி போடுறீங்க. இப்போ விடுவிக்கப்படும் வந்து எந்த முறையாக இருந்தாலும் செய்யாதவர்கள் அந்த நடத்துகின்றார்கள். அப்போது நடத்துகின்ற முன்னாள் ராமசாமி அவர்கள் இவர் நம்முடைய இயற்கை விவசாயத்துக்கு எதிர்ப்பு கருத்து உள்ளவர். அதே போல் எதிர்ப்பு கருத்து உள்ளவர்கள், விவசாயம் செய்யாதவர்கள். நானே இப்போ ஆர்கானிக் விவசாயம் நானே செய்கிறேன். நானே 10 ஏக்கர் நான் வந்து விவசாயம் சர்டிஃபிகேட்டோடு நாங்கள் செய்கிறோம். ஆனால் இயற்கை விவசாயம் என்ற போரில் மாநாடு நடத்துகின்றார்கள். அனுமதி மறுக்க இப்போது இப்போ நெல் ஈரப்பதம், நெல் ஈரப்பதத்தை இப்போ ஒத்துக்கொள்ளவில்லை. அதை மறுத்துவிட்டு இப்போ இங்கே வந்து விவசாயிகள் மாநாடு நடத்துகின்றார்கள். ஆக இதுதான் ஒரு இரட்டை வேஷம். அதிமுக இப்போ எடப்பாடி அவர்கள் விவசாயிகின்றார்கள், நெல் அறுவடை ஏன் செய்யவில்லை? நெல் அறுவடை செய்யும்போது பயிர் முதிர்ச்சி அடைந்த பிறகுதான் அறுவடை செய்ய முடியும். இதுக்கு அண்ணாமலை இப்போ வந்து இப்போ கேள்வி கேட்கிறார், ஏன் மழை வருந்தாலே முன்னையே நீங்கள் அறுத்தான்னா அது எப்படி அறுவடை செய்ய முடியும்? பச்சை பூவும் காயும் அறுவடை செய்ய முடியும் என்ற இதெல்லாம் தெரியாமல் இப்போ இந்த அரசு மீது தூற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர்கள் கருத்துக்களை வழங்குகின்றார்கள். ஆக இந்த அரசாங்கத்தை பொறுப்பேற்ற பிறகு இப்போ அங்கே நெல்லினுடைய விலையும் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அவர் குறுவை தொகுப்பு மூலமாக அவர்களுக்கு விவசாயிகளுக்கு உதவி செய்கிறது. அதே போல கடந்த ஆண்டு பயிர் காப்பீடு பொறுத்தவரையில் கடந்த ஆண்டு இதுவரையில் 4-5 ஆண்டுகளில் 5997 கோடி காப்பீட்டு தொகை விடுவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த அந்த காப்பீட்டு தொகை மூலமாக 37 லட்சம் விவசாயிகள் பயனடைந்திருக்கிறார்கள். அதே போல இயற்கை இடர்பாடுகள், இது போன்ற மழை, வறட்சி இது போன்ற காலத்தால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு 4 ஆண்டு காலத்தில் பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து 1692 கோடி ரூபாய் அவர்களுக்கு விடுவிக்கப்பட்டு அந்த விவசாயிகளுடைய இழப்பீட்டுக்கு அவர்கள் தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. அதனால கிட்டத்தட்ட 20,84,000 விவசாயிகள் பயனடைந்திருக்கிறார்கள். இந்த செய்தியை இதெல்லாம் நான் இப்போ சொல்லுகின்றேன். ஏனென்றால் இது போன்ற இந்த இதுவரை இல்லாமல் விவசாயிகள் எந்தெந்த இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்கட்சிக்கெல்லாம் பார்த்தா என்னென்ன வேலை என்றால் என்னென்ன தினந்தோறும் ஊடகத்தில் செய்தி வர வேண்டும், ஊடகத்தில் செய்தி வர வேண்டும், செய்தி தர வேண்டும் என்ற வேலையும் செய்கிறார்கள். ஆக்கப்பூர்வமான வேலைகள் இன்னும் செய்யவில்லை. ஆக அவர் செய்யாதவர்கள் இதை செய்கிறார்கள். இந்த நெல் சம்பந்தமாக இந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் நெல்லை பாதுகாப்பான இடங்களில் கொண்டு செல்ல இதுவரையில் இப்போ காவேரி டெல்டா பகுதியில் இப்போ நெல் இப்போ அறுவடை இப்போ எல்லாம் அறுவடை செய்த நெல் அனைத்தும் இப்போது பாதுகாப்பான இடங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது.
இப்போ அவங்க அந்த நெல் கொள்முதல்ல போக்குவரத்துக்கு கொடுக்கப்பட்ட 309 கோடியில 160 கோடி வந்து ஊழல் பண்ணிட்டான்னு சொல்லி திரு அண்ணாமலை சொல்றாரு.
ஏன்னா
30 நாள்ல இருந்து 40 நாள் காலதாமதமா கொள்முதல்.
இப்போ செய்தி போடுவதற்கு நீங்கள் இருக்கீங்க, அவங்களுக்கு உங்களுடைய உங்களுக்கு ப்ரெஸ் வேல்யூ வரும்னுக்காக செய்தி போடுறீங்க. இப்போ விடுவிக்கப்படும் வந்து எந்த முறையாக இருந்தாலும் செய்யாதவர்கள் அந்த நடத்துகின்றார்கள். அப்போது நடத்துகின்ற முன்னாள் ராமசாமி அவர்கள் இவர் நம்முடைய இயற்கை விவசாயத்துக்கு எதிர்ப்பு கருத்து உள்ளவர். அதே போல் எதிர்ப்பு கருத்து உள்ளவர்கள் விவசாயம் செய்யாதவர்கள். நானே இப்போ ஆர்கானிக் விவசாயம் நானே செய்கிறேன். ஆனால் 10 ஏக்கர் நான் வந்து விவசாயம் சர்டிஃபிகேட்டோடு நாங்கள் செய்வோம். ஆனால் இயற்கை விவசாயம் என்ற போரில் மாநாடு நடத்துகின்றார்கள். அனுமதி மறுக்க இப்போது இப்போ நெல் ஈரப்பதம், நெல் ஈரப்பதத்தை இப்போ ஒத்துக்கொள்ளவில்லை. அதை மறுத்துவிட்டு இப்போ இங்கே வந்து விவசாயிகள் மாநாடு நடத்துகின்றார்கள். ஆக இதுதான் ஒரு இரட்டை வேஷம். அதிமுக இப்போ எடப்பாடி அவர்கள் விவசாயிகின்றார்கள். நெல் அறுவடை ஏன் செய்யவில்லை? நெல் அறுவடை செய்யும்போது பயிர் முதிர்ச்சி அடைந்த பிறகுதான் அறுவடை செய்ய முடியும். இதுக்கு அண்ணாமலை இப்போ வந்து இப்போ கேள்வி கேட்கிறார், ஏன் மழை வருந்தாலே முன்னையே நீங்கள் அறுத்தான்னா அது எப்படி அறுவடை செய்ய முடியும்? பச்சை பூவும் காயும் அறுவடை செய்ய முடியும் என்ற இதெல்லாம் தெரியாமல் இப்போ இந்த அரசு மீது தூற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர்கள் கருத்துக்களை வழங்குகின்றார்கள். ஆக இந்த அரசாங்கத்தை பொறுப்பேற்ற பிறகு பங்கே நெல்லினுடைய விலையும் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அவர் குறுவை தொகுப்பு மூலமாக அவர்களுக்கு விவசாயிகளுக்கு உதவி செய்கிறது. அதே போல கடந்த ஆண்டு பயிர் காப்பீடு பொறுத்தவரையில் கடந்த ஆண்டு இதுவரையில் 4-5 ஆண்டுகளில் 5997 கோடி காப்பீட்டுத் தொகை விடுவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த அந்த காப்பீட்டுத் தொகை மூலமாக 37 லட்சம் விவசாயிகள் பயனடைந்திருக்கிறார்கள். அதே போல இயற்கை இடர்பாடுகள், இது போன்ற மழை, வறட்சி இது போன்ற காலத்தால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு 4 ஆண்டு காலத்தில் பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து 1692 கோடி ரூபாய் அவர்களுக்கு விடுவிக்கப்பட்டு அந்த விவசாயிகளுடைய இழப்பீட்டுக்கு அவர்கள் தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. அதனால கிட்டத்தட்ட 20,84,000 விவசாயிகள் பயனடைந்திருக்கிறார்கள். இந்த செய்தியை இதெல்லாம் நான் இப்ப சொல்லுகின்றேன். ஏனென்றால் இது போன்ற இந்த இதுவரை இல்லாமல் விவசாயிகள் எந்தெந்த இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்கட்சிக்கெல்லாம் பார்த்தா என்னென்ன வேலை என்றால் என்னென்ன தினந்தோறும் ஊடகத்தில் செய்தி வர வேண்டும், ஊடகத்தில் செய்தி வர வேண்டும், செய்தி தர வேண்டும் என்ற வேலையும் செய்கிறார்கள். ஆக்கப்பூர்வமான வேலைகள் இன்னும் செய்யவில்லை. ஆக அவர் செய்யாதவர்கள் இதை செய்கிறார்கள். இந்த நெல் சம்பந்தமாக இந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் நெல்லை பாதுகாப்பான இடங்களில் கொண்டு செல்லுவ இதுவரையில் இப்போ காவேரி டெல்டா பகுதியில் இப்போ நெல் இப்போ அறுவடை இப்போ எல்லாம் அறுவடை செய்த நெல் அனைத்தும் இப்போது பாதுகாப்பான இடங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது.
இப்போ அவங்க அந்த நெல் கொள்முதல்ல போக்குவரத்துக்கு கொடுக்கப்பட்ட 309 கோடியில 160 கோடி வந்து ஊழல் பண்ணிட்டான்னு சொல்லி திரு அண்ணாமலை சொல்றாரு.
ஏன்னா
30 நாள்ல வந்து 40 நாள் காலதாமதமா கொள்முதல்.
இப்போ செய்தி போடுவதற்கு நீங்கள் இருக்கீங்க, அவங்களுக்கு உங்களுடைய உங்களுக்கு ப்ரெஸ் வேல்யூ வரணுக்காக செய்தி போடுறீங்க. இப்போ விடுவிக்கப்பட வந்து எந்த முறையாக இருந்தாலும் செய்யாதவர்கள் அந்த நடத்துகின்றார்கள். அப்போது நடத்துகின்ற முன்னாள் ராமசாமி அவர்கள் இவர் நம்முடைய இயற்கை விவசாயத்துக்கு எதிர்ப்பு கருத்து உள்ளவர். அதே போல் எதிர்ப்பு கருத்து உள்ளவர்கள் விவசாயம் செய்யாதவர்கள். நானே இப்போ ஆர்கானிக் விவசாயம் நானே செய்கிறேன். நானே 10 ஏக்கர் நான் வந்து விவசாயம் சர்டிஃபிகேட்டோடு நாங்கள் செய்வோம். ஆனால் இயற்கை விவசாயம் என்ற போரில் மாநாடு நடத்துகின்றார்கள். அனுமதி மறுக்க இப்போது இப்போ நெல் அது ஈரப்பதம், நெல் ஈரப்பதத்தை இப்போ ஒத்துக்கொள்ளவில்லை. அதை மறுத்துவிட்டு இப்போ இங்கே வந்து விவசாயிகள் மாநாடு நடத்துகின்றார்கள். ஆக இதுதான் ஒரு இரட்டை வேஷம். அதிமுக இப்போ எடப்பாடி அவர்கள் விவசாயிகின்றார்கள், நெல் அறுவடை ஏன் செய்யவில்லை? நெல் அறுவடை செய்யும்போது பயிர் முதிர்ச்சி அடைந்த பிறகுதான் அறுவடை செய்ய முடியும். இதுக்கு அண்ணாமலை இப்போ வந்து இப்போ கேள்வி கேட்கிறார், ஏன் மழை வருந்தாலே முன்னையே நீங்கள் அறுத்தான்னா அது எப்படி அறுவடை செய்ய முடியும்? பச்சை பூவும் காயும் அறுவடை செய்ய முடியும் என்ற இதெல்லாம் தெரியாமல் இப்போ இந்த அரசு மீது தூற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர்கள் கருத்துக்களை வழங்குகின்றார்கள். ஆக இந்த அரசாங்கத்தை பொறுப்பேற்ற பிறகு இப்போ அங்கே நெல்லினுடைய விலையும் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அவர் குறுவை தொகுப்பு மூலமாக அவர்களுக்கு விவசாயிகளுக்கு உதவி செய்கிறது. அதே போல கடந்த ஆண்டு பயிர் காப்பீடு பொறுத்தவரையில் கடந்த ஆண்டு இதுவரையில் 4-5 ஆண்டுகளில் 5997 கோடி காப்பீட்டு தொகை விடுவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த விவசாய அந்த காப்பீட்டுத் தொகை மூலமாக 37 லட்சம் விவசாயிகள் பயனடைந்திருக்கிறார்கள். அதே போல இயற்கை இடர்பாடுகள், இது போன்ற மழை, வறட்சி இது போன்ற காலத்தால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு 4 ஆண்டு காலத்தில் பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து 1692 கோடி ரூபாய் அவர்களுக்கு விடுவிக்கப்பட்டு அந்த விவசாயிகளுடைய இழப்பீட்டுக்கு அவர்கள் தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. அதனால கிட்டத்தட்ட 20,84,000 விவசாயிகள் பயனடைந்திருக்கிறார்கள். இந்த செய்தியை இதெல்லாம் நான் இப்போ சொல்லுகின்றேன். ஏனென்றால் இது போன்ற இந்த இதுவரை இல்லாமல் விவசாயிகள் எந்தெந்த இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்கட்சிக்கெல்லாம் பார்த்தா என்னென்ன வேலை என்றால் என்னென்ன தினந்தோறும் ஊடகத்தில் செய்தி வர வேண்டும், ஊடகத்தில் செய்தி வர வேண்டும், செய்தி தர வேண்டும் என்ற வேலையும் செய்கிறார்கள். ஆக்கப்பூர்வமான வேலைகள் இன்னும் செய்யவில்லை. ஆக அவர் செய்யாதவர்கள் இதை செய்கிறார்கள். இந்த நெல் சம்பந்தமாக இந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் நெல்லை பாதுகாப்பான இடங்களில் கொண்டு செல்ல இதுவரையில் இப்போ காவேரி டெல்டா பகுதியில் இப்போ நெல் இப்போ அறுவடை இப்போ எல்லாம் அறுவடை செய்த நெல் அனைத்தும் இப்போது பாதுகாப்பான இடங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது.
இப்போ அவங்க அந்த நெல் கொள்முதல்ல போக்குவரத்துக்கு கொடுக்கப்பட்ட 309 கோடியில 160 கோடி வந்து ஊழல் பண்ணிட்டான்னு சொல்லி திரு அண்ணாமலை சொல்றாரு.
ஏன்னா
30 நாள்ல இருந்து 40 நாள் காலதாமதமா கொள்முதல்.
இப்போ செய்தி போடுவதற்கு நீங்கள் இருக்கீங்க, அவங்களுக்கு உங்களுடைய உங்களுக்கு ப்ரெஸ் வேல்யூ வரும்னுக்காக செய்தி போடுறீங்க. இப்போ விடுவிக்கப்படு வந்து எந்த முறையாக இருந்தாலும் செய்யாதவர்கள் அந்த நடத்துகின்றார்கள். அப்போது நடத்துகின்ற முன்னாள் ராமசாமி அவர்கள் இவர் நம்முடைய இயற்கை விவசாயத்துக்கு எதிர்ப்பு கருத்து உள்ளவர். அதே போல் எதிர்ப்பு கருத்து உள்ளவர்கள் விவசாயம் செய்யாதவர்கள். நானே இப்போ ஆர்கானிக் விவசாயம் நானே செய்கிறேன். நானே 10 ஏக்கர் நான் வந்து விவசாயம் சர்டிஃபிகேட்டோடு நாங்கள் செய்வோம். ஆனால் இயற்கை விவசாயம் என்ற போரில் மாநாடு நடத்துகின்றார்கள். அனுமதி மறுக்க இப்போது இப்போ நெல் ஈரப்பதம், நெல் ஈரப்பதத்தை இப்போ ஒத்துக்கொள்ளவில்லை. அதை மறுத்துவிட்டு இப்போ இங்கே வந்து விவசாயிகள் மாநாடு நடத்துகின்றார்கள். ஆக இதுதான் ஒரு இரட்டை வேஷம். அதிமுக இப்போ எடப்பாடி அவர்கள் விவசாயிகின்றார்கள். நெல் அறுவடை ஏன் செய்யவில்லை? நெல் அறுவடை செய்யும்போது பயிர் முதிர்ச்சி அடைந்த பிறகுதான் அறுவடை செய்ய முடியும். இதுக்கு அண்ணாமலை இப்போ வந்து இப்போ கேள்வி கேட்கிறார், ஏன் மழை வருந்தாலே முன்னையே நீங்கள் அறுத்தான்னா அது எப்படி அறுவடை செய்ய முடியும்? பச்சை பூவும் காயும் அறுவடை செய்ய முடியும் என்ற இதெல்லாம் தெரியாமல் இப்போ இந்த அரசு மீது தூற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர்கள் கருத்துக்களை வழங்குகின்றார்கள். ஆக இந்த அரசாங்கத்தை பொறுப்பேற்ற பிறகு இப்போ அங்கே நெல்லினுடைய விலையும் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அவர் குறுவை தொகுப்பு மூலமாக அவர்களுக்கு விவசாயிகளுக்கு உதவி செய்கிறது. அதே போல கடந்த ஆண்டு பயிர் காப்பீடு பொறுத்தவரையில் கடந்த ஆண்டு இதுவரையில் 4-5 ஆண்டுகளில் 5997 கோடி காப்பீட்டு தொகை விடுவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த விவசாய அந்த காப்பீட்டு தொகை மூலமாக 37 லட்சம் விவசாயிகள் பயனடைந்திருக்கிறார்கள். அதே போல இயற்கை இடர்பாடுகள், இது போன்ற மழை, வறட்சி இது போன்ற காலத்தால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு 4 ஆண்டு காலத்தில் பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து 1692 கோடி ரூபாய் அவர்களுக்கு விடுவிக்கப்பட்டு அந்த விவசாயிகளுடைய இழப்பீட்டுக்கு அவர்கள் தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. அதனால கிட்டத்தட்ட 20,84,000 விவசாயிகள் பயனடைந்திருக்கிறார்கள். இந்த செய்தியை இதெல்லாம் நான் இப்ப சொல்லுகின்றேன். ஏனென்றால் இது போன்ற இந்த இதுவரை இல்லாமல் விவசாயிகள் எந்தெந்த இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்கட்சிக்கெல்லாம் பார்த்தா என்னென்ன வேலை என்றால் என்னென்ன தினந்தோறும் ஊடகத்தில் செய்தி வர வேண்டும், ஊடகத்தில் செய்தி வர வேண்டும், செய்தி தர வேண்டும் என்ற வேலையும் செய்கிறார்கள். ஆக்கப்பூர்வமான வேலைகள் இன்னும் செய்யவில்லை. ஆக அவர் செய்யாதவர்கள் இதை செய்கிறார்கள். இந்த நெல் சம்பந்தமாக இந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் நெல்லை பாதுகாப்பான இடங்களில் கொண்டு செல்லுவ இதுவரையில் இப்போ காவேரி டெல்டா பகுதியில் இப்போ நெல் இப்போ அறுவடை இப்போ எல்லாம் அறுவடை செய்த நெல் அனைத்தும் இப்போது பாதுகாப்பான இடங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது.
இப்போ அவங்க அந்த நெல் கொள்முதல்ல போக்குவரத்துக்கு கொடுக்கப்பட்ட 309 கோடியில 160 கோடி வந்து ஊழல் பண்ணிட்டான்னு சொல்லி திரு அண்ணாமலை சொல்றாரு.
ஏன்னா
30 நாள்ல இருந்து 40 நாள் காலதாமதமா கொள்முதல்.
இப்போ செய்தி போடுவதற்கு நீங்கள் இருக்கீங்க, அவங்களுக்கு உங்களுடைய உங்களுக்கு ப்ரெஸ் வேல்யூ வரணுக்காக செய்தி போடுறீங்க. இப்போ விடுவிக்கப்பட வந்து எந்த முறையாக இருந்தாலும் செய்யாதவர்கள் அந்த நடத்துகின்றார்கள். அப்போது நடத்துகின்ற முன்னாள் ராமசாமி அவர்கள் இவர் நம்முடைய இயற்கை விவசாயத்துக்கு எதிர்ப்பு கருத்து உள்ளவர். அதே போல் எதிர்ப்பு கருத்து உள்ளவர்கள் விவசாயம் செய்யாதவர்கள். நானே இப்போ ஆர்கானிக் விவசாயம் நானே செய்கிறேன். நானே 10 ஏக்கர் நான் வந்து விவசாயம் சர்டிஃபிகேட்டுடன் நாங்கள் செய்வோம். ஆனால் இயற்கை விவசாயம் என்ற போரில் மாநாடு நடத்துகின்றார்கள். அனுமதி மறுக்க இப்போது இப்போ நெல் அது ஈரப்பதம், நெல் ஈரப்பதத்தை இப்போ ஒத்துக்கொள்ளவில்லை. அதை மறுத்துவிட்டு இப்போ இங்கே வந்து விவசாயிகள் மாநாடு நடத்துகின்றார்கள். ஆக இதுதான் ஒரு இரட்டை வேஷம். அதிமுக இப்போ எடப்பாடி அவர்கள் விவசாயிகின்றார்கள். நெல் அறுவடை ஏன் செய்யவில்லை? நெல் அறுவடை செய்யும்போது பயிர் முதிர்ச்சி அடைந்த பிறகுதான் அறுவடை செய்ய முடியும். இதுக்கு அண்ணாமலை இப்போ வந்து இப்போ கேள்வி கேட்கிறார், ஏன் மழை வருந்தாலே முன்னையே நீங்கள் அறுத்தான்னா அது எப்படி அறுவடை செய்ய முடியும்? பச்சை பூவும் காயும் அறுவடை செய்ய முடியும் என்ற இதெல்லாம் தெரியாமல் இப்போ இந்த அரசு மீது தூற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர்கள் கருத்துக்களை வழங்குகின்றார்கள். ஆக இந்த அரசாங்கத்தை பொறுப்பேற்ற பிறகு இப்போ அங்கே நெல்லினுடைய விலையும் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அவர் குறுவை தொகுப்பு மூலமாக அவர்களுக்கு விவசாயிகளுக்கு உதவி செய்கிறது. அதே போல கடந்த ஆண்டு பயிர் காப்பீடு பொறுத்தவரையில் கடந்த ஆண்டு இதுவரையில் 4-5 ஆண்டுகளில் 5997 கோடி காப்பீட்டுத் தொகை விடுவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த விவசாய அந்த காப்பீட்டுத் தொகை மூலமாக 37 லட்சம் விவசாயிகள் பயனடைந்திருக்கிறார்கள். அதே போல இயற்கை இடர்பாடுகள், இது போன்ற மழை, வறட்சி இது போன்ற காலத்தால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு 4 ஆண்டு காலத்தில் பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து 1692 கோடி ரூபாய் அவர்களுக்கு விடுவிக்கப்பட்டு அந்த விவசாயிகளுடைய இழப்பீட்டுக்கு அவர்கள் தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. அதனால கிட்டத்தட்ட 20,84,000 விவசாயிகள் பயனடைந்திருக்கிறார்கள். இந்த செய்தியை இதெல்லாம் நான் இப்போ சொல்லுகின்றேன். ஏனென்றால் இது போன்ற இந்த இதுவரை இல்லாமல் விவசாயிகள் எந்தெந்த இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்கட்சிக்கெல்லாம் பார்த்தா என்னென்ன வேலை என்றால் என்னென்ன தினந்தோறும் ஊடகத்தில் செய்தி வர வேண்டும், ஊடகத்தில் செய்தி வர வேண்டும், செய்தி தர வேண்டும் என்ற வேலையும் செய்கிறார்கள். ஆக்கப்பூர்வமான வேலைகள் இன்னும் செய்யவில்லை. ஆக அவர் செய்யாதவர்கள் இதை செய்கிறார்கள். இந்த நெல் சம்பந்தமாக இந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் நெல்லை பாதுகாப்பான இடங்களில் கொண்டு செல்ல இதுவரையில் இப்போ காவேரி டெல்டா பகுதியில் இப்போ நெல் இப்போ அறுவடை இப்போ எல்லாம் அறுவடை செய்த நெல் அனைத்தும் இப்போது பாதுகாப்பான இடங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது.
இப்போ அவங்க அந்த நெல் கொள்முதல்ல போக்குவரத்துக்கு கொடுக்கப்பட்ட 309 கோடியில 160 கோடி வந்து ஊழல் பண்ணிட்டான்னு சொல்லி திரு அண்ணாமலை சொல்றாரு.
ஏன்னா
30 நாள்ல இருந்து 40 நாள் காலதாமதமா கொள்முதல்.
இப்போ செய்தி போடுவதற்கு நீங்கள் இருக்கீங்க, அவங்களுக்கு உங்களுடைய உங்களுக்கு ப்ரெஸ் வேல்யூ வரணுக்காக செய்தி போடுறீங்க. இப்போ விடுவிக்கப்படும் வந்து எந்த முறையாக இருந்தாலும் செய்யாதவர்கள் அந்த நடத்துகின்றார்கள். அப்போது நடத்துகின்ற முன்னாள் ராமசாமி அவர்கள் இவர் நம்முடைய இயற்கை விவசாயத்துக்கு எதிர்ப்பு கருத்து உள்ளவர். அதே போல் எதிர்ப்பு கருத்து உள்ளவர்கள் விவசாயம் செய்யாதவர்கள். நானே இப்போ ஆர்கானிக் விவசாயம் நானே செய்கிறேன். நானே 10 ஏக்கர் நான் வந்து விவசாயம் சர்டிஃபிகேட்டோடு நாங்கள் செய்கிறோம். ஆனால் இயற்கை விவசாயம் என்ற போரில் மாநாடு நடத்துகின்றார்கள். அனுமதி மறுக்க இப்போது இப்போ நெல் அது ஈரப்பதம், நெல் ஈரப்பதத்தை இப்போ ஒத்துக்கொள்ளவில்லை. அதை மறுத்துவிட்டு இப்போ இங்கே வந்து விவசாயிகள் மாநாடு நடத்துகின்றார்கள். ஆக இதுதான் ஒரு இரட்டை வேஷம். அதிமுக இப்போ எடப்பாடி அவர்கள் விவசாயிகின்றார்கள், நெல் அறுவடை ஏன் செய்யவில்லை? நெல் அறுவடை செய்யும்போது பயிர் முதிர்ச்சி அடைந்த பிறகுதான் அறுவடை செய்ய முடியும். இதுக்கு அண்ணாமலை இப்போ வந்து இப்போ கேள்வி கேட்கிறார், ஏன் மழை வருந்தாலே முன்னையே நீங்கள் அறுத்தான்னா அது எப்படி அறுவடை செய்ய முடியும்? பச்சை பூவும் காயும் அறுவடை செய்ய முடியும் என்ற இதெல்லாம் தெரியாமல் இப்போ இந்த அரசு மீது தூற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர்கள் கருத்துக்களை வழங்குகின்றார்கள். ஆக இந்த அரசாங்கத்தை பொறுப்பேற்ற பிறகு இப்போ அங்கே நெல்லினுடைய விலையும் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அவர் குறுவை தொகுப்பு மூலமாக அவர்களுக்கு விவசாயிகளுக்கு உதவி செய்கிறது. அதே போல கடந்த ஆண்டு பயிர் காப்பீடு பொறுத்தவரையில் கடந்த ஆண்டு இதுவரையில் 4-5 ஆண்டுகளில் 5997 கோடி காப்பீட்டுத் தொகை விடுவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த விவசாய அந்த காப்பீட்டுத் தொகை மூலமாக 37 லட்சம் விவசாயிகள் பயனடைந்திருக்கிறார்கள். அதே போல இயற்கை இடர்பாடுகள், இது போன்ற மழை, வறட்சி இது போன்ற காலத்தால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு 4 ஆண்டு காலத்தில் பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து 1692 கோடி ரூபாய் அவர்களுக்கு விடுவிக்கப்பட்டு அந்த விவசாயிகளுடைய இழப்பீட்டுக்கு அவர்கள் தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. அதனால கிட்டத்தட்ட 20,84,000 விவசாயிகள் பயனடைந்திருக்கிறார்கள். இந்த செய்தியை இதெல்லாம் நான் இப்ப சொல்லுகின்றேன். ஏனென்றால் இது போன்ற இந்த இதுவரை இல்லாமல் விவசாயிகள் எந்தெந்த இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்கட்சிக்கெல்லாம் பார்த்தா என்னென்ன வேலை என்றால் என்னென்ன தினந்தோறும் ஊடகத்தில் செய்தி வர வேண்டும், ஊடகத்தில் செய்தி வர வேண்டும், செய்தி தர வேண்டும் என்ற வேலையும் செய்கிறார்கள். ஆக்கப்பூர்வமான வேலைகள் இன்னும் செய்யவில்லை. ஆக அவர் செய்யாதவர்கள் இதை செய்கிறார்கள். இந்த நெல் சம்பந்தமாக இந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் நெல்லை பாதுகாப்பான இடங்களில் கொண்டு செல்லுவ இதுவரையில் இப்போ காவேரி டெல்டா பகுதியில் இப்போ நெல் இப்போ அறுவடை இப்போ எல்லாம் அறுவடை செய்த நெல் அனைத்தும் இப்போது பாதுகாப்பான இடங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது.
இப்போ அவங்க அந்த நெல் கொள்முதல்ல போக்குவரத்துக்கு கொடுக்கப்பட்ட 309 கோடியில 160 கோடி வந்து ஊழல் பண்ணிட்டான்னு சொல்லி திரு அண்ணாமலை சொல்றாரு.
ஏன்னா
30 நாள் வந்து 40 நாள் காலதாமதமா கொள்முதல்.
இப்ப செய்தி.